بسم الله الرحمن الرحيم.
அடுத்து கேட்குறாங்க, ஜியாரத்து செய்கிறதுக்காக தர்காவுக்கு போகிறத ஏன் தடுக்கிறீங்க? ஜியாரத்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தானேங்கிறாங்க. ஜியாரத்து செய்கிறது நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத். ஜியாரத் என்றால் எங்கே போகணும்? எங்கே செய்கிறதுக்கு பேர் ஜியாரத்து? பொதுவான மையவாடிகள் கபிரிஸ்தான் இருக்கும்ல, அனைத்து மக்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்துல போய் ஜியாரத்துக்கு போகணும். அங்கே போய் சலாம் சொல்லுங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் நீங்கள் முந்தி போயிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வரத்தான் போகிறோம் என்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி மரணத்தை பற்றி உங்களை உள்ளத்தில் நினைவுபடுத்திக் கொள்ளுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஜியாரத்து ஒரு நல்ல ஒரு வழிபாடு. அதை போய் நாம் அதில் அதை போகிற காரணத்தினால மனதில் வந்து இந்த உலகத்தின் மீதான பற்றை குறைத்து ஆகிரத்தின் மீதான பற்றை அதிகரித்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்கிறாங்க, ஃபஸூருல் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள், ஃபைன்னஹா துதைக்கிருல் மௌத், ஏனெனில் அது உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும். மரண நினைவு என்பது மனிதனை பக்குவப்படுத்துகிற நினைவுகளில் ஒன்று. என்னையாவது ஒரு நாள் நம்மளும் மரணிக்கத்தானே போகிறோம், அதுக்காக வேண்டி இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு வாழ்கிறோமே, இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்காக வேண்டி இந்த மாதிரி நாம் தப்பு செய்யலாமா, அல்லாஹ்வை மறக்கலாமா என்ற உணர்வை எல்லாம் அது ஏற்படுத்தும். எங்கே ஏற்படுத்தும்? எல்லா மக்களும் இருக்கிற அந்த பொதுவான மையவாடிகளில் போய் இந்த வேலையை செய்யும் பொழுது அப்போ தான் ஏற்படுத்தும். ஆனால் இங்கே இப்போ நீங்கள் தர்காவுக்கு போகிறீங்களா, அங்கே அந்த என்ன ஏற்படுதா? அங்கே நேர் உள்டாவாக இருக்கிறது. அங்கே பேசப்படுகிற பேச்சுக்கள், செய்யப்பட்டிருக்கிற அலங்காரங்கள், அங்கே வரக்கூடிய பெண்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே உலகத்தின் மீது இருக்கிற பற்றை அதிகப்படுத்துமே தவிர மரணத்தின் மீது உள்ள பற்றை அதிகப்படுத்துறதுக்கு அங்கே எந்த வாய்ப்பும் இல்லை. அதை தாண்டி பொதுவாக கபரு என்று சொன்னால் அது கட்டப்படக்கூடாதுன்னு சொல்லுதா தடை விதிச்சுட்டாங்களே. கபருன்னா கபருக்கு மேலே பூசாதீங்க, கபருக்கு மேலே கட்டடம் கட்டாதீங்க. லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜிதா, யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபித்து நாசமாக்கட்டுமாக்க மாக. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய நபிமார்களின் அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களில் கட்டி வச்சவங்க, அதை வழிபாட்டுத்தனங்களாக மாற்றினவங்க, அவங்களெல்லாம் சாபத்திற்குரியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ கட்டப்படக்கூடாது, பாவம் நிறைந்த கட்டிடம் என்று மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு கட்டடத்தில் நன்மை செய்ய போற நீங்க எப்படி போவீங்க? அல்லாஹ்விடத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியமாக இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணான பெரும் பாவங்கள் நடைபெறுகிற இடத்தில் நீங்கள் அதை செய்யக்கூடாது. இது ஒரு பொது விதி. நபி அவரிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி புவானாங்கிற இடத்துல போய் அறுத்து பலியிடுறதாக நான் நேர்ச்சை பண்ணியிருந்தேன், ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுக்கறதா நேர்ச்சை பண்ணியிருந்தேன், நான் அதை செய்யட்டுமான்னு கேட்கிறார். இப்போ ரசூலுல்லாஹ் அடுத்து கேட்குறாங்க, இந்த குறிப்பிட்ட இடத்தை ஏன் தேர்வு செஞ்சார் என்பதை தெளிவுபடுத்துறதுக்காக அங்கே எதுவும் அறியாமை காலத்து திருவிழாக்கள் எதுவும் நடக்குதா, வழிபாடுகள் எதுவும் உண்டா இல்லை, ஒண்ணுமே இல்லை, அப்ப நீங்க போங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்ப என்ன விளங்கு இந்த கேள்வியிலிருந்து என்ன விளங்குது? ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறேன்னு சொல்லி சொன்னா அங்கே எதுவும் தப்பு தண்டா நடந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போகாத. மாற்று மதத்தவர்களுடைய வழிபாடுகள் நடந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. இப்போ அப்படித்தானே இருக்குது. இது மாற்றாருடைய வழிமுறை தானே, இஸ்லாத்தினுடைய வழிமுறையா? நபிகளார் காட்டிய வழிமுறையா? அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும் என்பது நபிகளார் காட்டிய வழிமுறை. கபர்களை உயர்த்தக்கூடாது என்பது நபிகளார் காட்டிய வழிமுறை. கபர்களை பூசக்கூடாது என்பது நபிகளார் காட்டிய வழிமுறை. கபர்களை வழிபாட்டு தலமாக ஆக்கக்கூடாது நபிகளார் காட்டிய வழிமுறை. அந்த வழிமுறைகளை எல்லாம் மீறி மாற்றாரை போல மரணிக்கப்பட்ட அந்த இடத்துல அடக்க ஸ்தலங்களை பெரிய அளவிலே கட்டி வைத்துக் கொண்டிருந்தால் அங்க போய் நீங்க எப்படி அனுமதிக்கப்பட்ட விவாதத்தை செய்வீங்க? அந்த இடத்துக்கு போறதுக்கு அனுமதி கிடையாது. பொதுவான மையவாடிகளுக்கு போக வேண்டும். அடிக்கடி அந்த மாதிரி போகிற பழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டால் அது நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தும். அது மார்க்கத்திலே உள்ளது, அதை நாம ஒருபோதும் தடுப்பது இல்லை. தர்காக்களுக்கு செல்வது அதற்கு நேர் எதிரானது. எனவே அங்கே செல்லக்கூடாது என்று நாம தடை விதிக்கிறோம்.